Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். கர்த்தரை கண்டடையும்படியாக இந்த அதிகாலை நேரத்திலே நாம் கூடி வந்திருக்கிறோம். மெய்யாகவே நம்முடைய கர்த்தர் நம்மோடு இருக்கிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக தீமோத்தேயுக்கு எழுதப்பட்ட முதல் நிருபம் ஆறாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. அப்போஸ்தலனாகிய பவுல் தன் மூலம் ரட்சிக்கப்பட்ட தீமோத்தேயுக்காக எவ்வளோ அறிவு புகட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். அதற்காக ரெண்டு நிரூபங்களை அவர் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொள்ள வேண்டும். தேவன் நம்மிடத்தில் ரட்சிப்பை ஒப்புவித்திருக்கிறார், நற்பொருளை ஒப்புவித்திருக்கிறார். அதை ஒன்று தீமோத்தேயு முதல் அதிகாரத்தில் கூட சாரி ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரத்தில் சொல்லுகிறார், பதினான்காவது வசனத்தில், உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் என்கிறார். நற்பொருளை காத்துக்கொள், பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள். அதற்காக நீ சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு. எவ்வளவு வீண் பேச்சுகள் நாம் ஒவ்வொரு நாளும் பேசுகிறோம். நேரடியாக பேசுகிறோம், மொபைல் மூலமாக பேசுகிறோம். ஒரு நாள் கம்ப்ளீட்டாக நம்முடைய பேச்செல்லாம் ஃபில்டர் பண்ணி பார்த்தோமே ஆனால் மோர் தென் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து வீண் பேச்சுக்களாகத்தான் இருக்கும். வீண் பேச்சுகளுக்கு தேவ பிள்ளைகள் விலக வேண்டும். பேசாதிருந்தால் மூடனும் ஞானவான் என்று எண்ணப்படுவான் என்ற நீதிமொழிகளில் படிக்கிறோம். நம்முடைய பேச்சு குறைவாக இருக்க வேண்டும். ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. தேவனுக்கேற்ற இந்த ஆவிக்குரிய கொள்கை, இதற்கு விபரீதமாய் சில கொள்கைகள் சாத்தான் புகுத்தி இருக்கிறான். அவைகள் ஞானம் என்று பெயர் பெற்றிருக்கிறது. குறிப்பாக யோகாவை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து எக்ஸசைஸ், சரீரத்துக்கு நல்லது. ஆனால் செகண்ட் ஸ்டேஜ் முதல் நாம் பார்க்கும்போது கொள்கையின் விபரீதங்கள் அதில் இருக்கிறது. அதில் நம்முடைய மனதை வெறுமையாக்க வேண்டும். இப்படியெல்லாம் பற்பல காரியங்கள் அதில் இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் கொள்கையின் விபரீதங்களுக்கு விலகி இருக்க வேண்டும்.
ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக இருக்க வேண்டும். கொலோசியருக்கு நிருபத்தில் அதை குறித்து சொல்லுகிறார். இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல, இப்படிப்பட்ட போதனைகள் சுய இஷ்டமான ஆராதனையும் மாயமான தாழ்மையும் சரீர ஒடுக்கத்தையும் பற்றி ஞானம் என்கிற பெயர் கொண்டிருந்தாலும் இவைகள் மாம்சத்தை பேணுகிறதற்கே ஒழிய மற்ற ஒன்றுக்கும் பிரயோஜனப்படாது என்று சொல்லுகிறார். இப்படி சில போதனைகள் இருக்கிறது. இது சுய இஷ்டமான ஆராதனை குறிக்கிறது, மாயமான தாழ்மையை குறிக்கிறது, சரீர ஒடுக்கத்தை குறிக்கிறது. அப்படி ஒடுக்கத்தை குறித்து இது ஞானம் என்று பெயர் இருந்தாலும் அது ஞானம் அல்ல என்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் ஞானம் என்று பொய்யாய் பெயர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு என்று சொல்லுகிறார். இந்த அருமையான நேரத்திலும் கூட தேவ பிள்ளைகளாகிய நாம் இப்படி பொய்யான காரியங்களுக்கு விலகி தேவ கிருபையை பற்றி கொண்டு ஆவிக்குரிய ஓட்டத்திலே உண்மையாய் ஓடுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்லவரும் கிருபை நிறைந்தவருமாய் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் கிருபையும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவராக இருக்கிறீர் அப்பா. இந்த விலையேற பெற்ற ரட்சிப்பை தந்தீர். அதை நாங்கள் காத்துக்கொள்ள உலகத்திலே காணப்படுகிற கொள்கையின் விபரீதங்களுக்கு, பொய்யான ஞானம் என்று பெயர் பெற்ற காரியங்களுக்கு நாங்கள் விலகி உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபைதாரும். ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.